திருக்குறள் கதைகள் கதைகள் நானூற்றி இரண்டு. நட்சத்திர பேச்சாளர். தொலைக்காட்சியில் வரும் பேச்சு நிகழ்ச்சிகளை அதிகம் பார்ப்பவர்களுக்கு முருகேஷ் என்ற பெயர் நன்கு பரிச்சயமாகியிருக்கும். பட்டிமன்றங்கள் உட்பட பல பேச்சு நிகழ்ச்சிகளில் முருகேஷ் ஒரு நட்சத்திர பேச்சாளர் என்று அறியப்பட்டிருந்தார். பேசுவதற்காக முருகேஷ் ஒலிபெருக்கியின் முன் வந்து நின்றவுடனேயே கைதட்டல் அரங்கை பிளக்கும். அவர் பேசும்போது ஒவ்வொரு வரிக்கும் ஒரு பெரிய சிரிப்பொலி அல்லது கைதட்டல் கிடைக்கும். சில சமயம் கைதட்டலை எதிர்பார்த்து அவர் சில வினாடிகள் மௌனம் காப்பார். அவருடைய சமிக்ஞையை புரிந்து கொண்டு பார்வையாளர்கள் கைதட்டுவார்கள். முருகேஷ் அதிகம் படித்தவர் இல்லை. சிறிய அளவில் ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். எப்படியோ தொலைக்காட்சி சேனல்களின் பேச்சு நிகழ்ச்சிகளில் இடம் பிடித்து பட்டிமன்ற பேச்சாளராக வளர்ந்து ஒரு நட்சத்திர பேச்சாளர் என்ற அளவுக்கு உயர்ந்து விட்டார். அவரது தொலைக்காட்சி புகழின் விளைவாக அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் பேச அழைக்கப்பட்டார். சிட்டி சிட்டிசன் கிளப் ஆண்டு விழாவுக்கு சிறப்பு பேச்சாளராக முருகேஷை அழைப்பது என்று அந்த கிளப்பின் செயற்குழுவில் தீர்மானிக்கப்பட்டது. செயற்குழுவின் ஒன்பது உறுப்பினர்களில் மூன்று பேர் மட்டும் இந்த யோசனையை எதிர்த்தார்கள். நம் கிளப் உறுப்பினர்களில் பெரும்பாலோர் நன்கு படித்தவர்கள், பல்வேறு துறைகளைச் சேர்ந்த நிபுணர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் முருகேஷ் பேச்சை ரசிப்பார்களா என்றார் ஒரு மூத்த உறுப்பினர். தொலைக்காட்சி பார்ப்பவர்களில் படித்தவர்கள் இல்லையா? அவர்களெல்லாம் அவர் பேச்சை ரசிக்கிறார்களே. முருகேஷ் பேசப்போவது ஒரு பொதுவான தலைப்பில்தான், அதை எல்லோரும் ரசிப்பார்கள் என்றார் செயலாளர். முருகேஷுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு விஞ்ஞானமும் மெய்ஞானமும். நீங்கள் வழக்கமாக பேசுகிற மாதிரி இயல்பாக பேசுங்க என்றார் செயலாளர். முருகேஷ் அறிமுகப்படுத்தப்பட்டதும் பார்வையாளர்கள் அவரை மெலிதான கைதட்டலுடன் வரவேற்றனர். எனக்கு விஞ்ஞானமும் தெரியாது, மெய்ஞானமும் தெரியாது. அப்படின்னா நான் எப்படி இந்த தலைப்பை பற்றி பேச போகிறேன்னு பார்க்குறீங்களா என்று துவங்கிய முருகேஷ் சில வினாடிகள் மௌனமாக இருந்தார். பார்வையாளர்கள் கிணற்றில் கல் போட்டது போல் அமைதியாக இருந்தனர். இதுவே தொலைக்காட்சி நிகழ்ச்சியாக இருந்திருந்தால் பார்வையாளர்கள் பெரிதாக சிரித்து தங்கள் எதிர்பார்ப்பை வெளிக்காட்டி இருப்பார்கள். ஆனால் என்கிட்ட வேறொரு ஞானம் இருக்குது. அந்த ஞானத்தை பயன்படுத்தி தான் நான் பேச போகிறேன். அது என்ன ஞானம் தெரியுமா? மீண்டும் ஒரு இடைவெளி விட்டார் முருகேஷ். பார்வையாளர்களிடம் எந்த சலனமும் இல்லை.
அதுதான் அஞ்ஞானம் என்றார் முருகேஷ் அகலமாக புன்னகை செய்தபடி. வழக்கமாக இந்த இடத்தில் பலத்த சிரிப்பும் பெரிய கைதட்டலும் எழுந்திருக்க வேண்டும். இவர்கள் என்ன இப்படி இருக்கிறார்கள் கல்லூரி மங்கன்களாக என்று மனதுக்குள் நொந்து கொண்டார் முருகேஷ். தொடர்ந்து அவர் பேசி அரை மணி நேரமும் இப்படித்தான் கழிந்தது. விஞ்ஞானம் பற்றியும் தெரியாமல் மெய்ஞானம் பற்றியும் அறியாமல் ஏதோ ஒரு வகையில் பேசி பார்வையாளர்களை கவர்ந்து விடலாம் என்று நினைத்த முருகேஷுக்கு பெரும் ஏமாற்றம்தான் கிடைத்தது. சில நிமிடங்களில் அவருடைய தன்னம்பிக்கை தேய்ந்து அவருக்கு பதட்டம் ஏற்பட தொடங்கியது. தட்டு தடுமாறியபடி ஒரு வழியாக பேசி முடித்தார். பேசுவதற்கு ஒரு மணி நேரம் கொடுக்கப்பட்டிருந்தும் அரை மணி நேரம் பேசுவதே அவருக்கு பெரும்பாடாக இருந்தது. ஐந்து நிமிடங்களுக்கு ஒரு முறை கைக்கடிகாரத்தை பார்த்து கொண்டே இருந்துவிட்டு அரை மணி நேரம் ஆனதும் பேச்சை முடித்து கொண்டார். அவர் பேச்சை முடித்ததும் மரியாதை நிமித்தமான கைதட்டல் ஒப்புக்கு எழுந்தது. இனிமே ஆடியன்ஸ் வகை தெரியாமல் இப்படி வந்து மாட்டிக்கக்கூடாது என்று மனதுக்குள் தீர்மானம் செய்து கொண்டார் முருகேஷ். செயற்குழு உறுப்பினர்களின் காட்டமான விமர்சனத்தை எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று கவலைப்பட்டபடியே நன்றி சொல்ல எழுந்தார் கிளப்பின் செயலாளர். பொருட்பால் அரசியலியல் அதிகாரம் நாற்பத்தொன்று கல்லாமை. குறள் நானூற்று இரண்டு. கல்லாதான் சொற்காமுறுதல் முலையிரண்டும் இல்லாதாள் பெண் காமுற்றற்று. பொருள்: கற்றவர் அரங்கில் கல்லாதவர் பேச விரும்புவது மார்பகங்கள் வளராத பெண் காதலில் ஈடுபட விரும்புவது போன்றது. நன்றி.